அலக்கண்டி மக இது யாக்குமெண்ட் அட்டா மடையே நீங்க நீதிக்கல் திருத்தியா நீகத்தி ஏன் புத்தி கல்த்தி எண்ணா கண்காணா அலக்கண்ணு யாக்குமே புதி கல் தி மக நீ ஆ அம்மையோ அன்புட்டு நீங்கள் பரபரேன் பண்ணி பண்ணி இன்ன்க்க அட்டமா கட்ட வந்துவிட்டால் நீனும் முருக்தே ட்ரென் பரோது அப்படின் இல்லை இன்னேன்கா அவள் ஏன் பொள் என் சும் இரப்பா பாய் பண்ணிங்க மத்தி அவள் அவள் அந்த அந்த்களவ நானே பர் பந்தி அதுதான் ஏன் அவள் மகளிர் ஏன்னா ஓகே கண்டிந்தது அது அவள் ஓட்பா தான் அந்த நம்ம கரீனே கண்டர் கத அவள் பரோர கேதே யார் பரோ கேட் அவழே வரவேதே பர்தானவள் அவள்புர் சட்டி அவளு ஏதா இது வெங்கி காந்தவள் ஆ இல்ஸ் சுமக்கிருத்தி மாதிரி ஓர்ஸ்ல நீர்ஸ் பட் ஓர்சந்தி சுமீரு தேத்த மொட் பிடிக்க அண்ணுக்கு அது ஏன் புதி கல்யா கணேர் நீங்க அலக்கணக்கண்ணு மாடாட்கண்ட் துடது சுமக்கிடுங்க நீ இல்லை கனக்க இல்ல இல்லை நான் யார் மாத்தில நன்கெஷ்ட பிஜாராக்க நங்க யாவ மாதாக்க ஏன்கு ஓகே சரி நீனிள்வ நீட் காத்தி இல்வா ಹಾಂ ಇಟ್ಟು ಬಟ್ಟೆ ಕೊಡ್ತಾರೆ ನಾವು ಏನು ತೊಂದರೆ ಮಾಡಿದೆವು ಅಂದ್ರೆ ಇಟ್ಟು ಬಟ್ಟೆಗೆ ಇದೆ ನನ್ನ ಮಗಳಿಗೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಇನ್ನೇನು ಮಾಡಬೇಕು ಅವಳ ಇನ್ನೇನು ಮಾಡಬೇಕು ಹೋಗವ ಇರೋಗ ಮೈಸೂರಲ್ಲಿ ಅಂದ್ರೆ ಎಣ್ಣೆ ಹಾಕಿ ಅಂತ ಹೇಳ ತೊಳಂಗಿದದ ತೊಳಂಗಿದದಕ್ಕ ಅವಳ ಮಗಳಿಗೆ ಅಲೆ ಕೊಲೆ ಕೊಡ್ತಾಯ ಬರ್ದು ಬಡ್ದು ಬಂದು ಇಸ್ಬಿಟ್ಟಾಡ ನನ್ನ ಮಗ ಇಲ್ಲ ಕುಡ್ಕ ಬಂದು ವಡಕ್ಕೆ ಬಂದ ನಾವು ವರ್ದಾನ ಬರ್ದನ ಏನು ಸಿಕ್ಸೆ ಬಂದ ನಾನು ಕೊಟ್ಟಿದ್ದಾನ ಏನಕ್ಕೆ ತೊಂದರೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾನ ಏನು ತೊಂದರೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾನ ಏನು ತೊಂದರೆ ಆಗಿದ ಅವಳಿಗೆ ಹಾಂ ಏನು ತೊಂದರೆ ಆಗಿದ್ದದೋತ್ತಿ ಬೆಂಕಿ ಅಕ್ಕ ಆ ಯಾವ್ಯಾವ ಮಾತಾಡೋದು ನೋಡು ದುರಾಂಕಾರದ ಗುಡ್ಸಟ್ಟಿ ಅದ ಎಮ್ಮೆ ಕೊಪ್ಪಳಲ್ಲಿ ಏ ತಪ್ಪೆ ಹೊರ್ಕೊಂಡ್ அதுனால் மர்த்தோட்டது இவங்க அது எல்லாம் வாழைதெல்லாம் மர்த்தோய்த்து ஏன்னா ஆகாசின உதிரங்காத்தாள் மா யோ தேசதான் ஓகே இரோ பிளாந்திங்க கேழக்கே உதிரிவிட்டாளி இல்லை அங்கே ஆடா யோகித்த எஸ் பெங்கி துராங்க பெங்கி அது முன்சூர் துராங்கார்த்ததீ பட்க்குவே ஆ அலக்க ஆர் வேடகானு இது பண்ணல நங்க அய்யோ மொதல் எண்ணெய் எஸ் நோடா அந்த ஆகும் நோட மசு பண்ணிவாள் நங்க ஆண்குவே அது இத்த எல்லோருக்கு கூட்டும் அதுச்சுனா வந்து காட்டித்து கனக்க ஆக இவ்வாய்ட்டு கண்ட்ராகி ಹಾಂ ಅವ್ರು ಕುಟುಂಬ ಮುಸ್ಕೋಬೇಡ ಅದು ಅವರು ಬಟ್ಟೆ ಕೊಡಬೇಡ ಬರೇ ಕೊಡಬೇಡ ಅವ್ರ ಜೊತೆ ಕುತ್ಕೊಂಡು ಬೇಡ ಹಾಂ ಇವೆಲ್ಲ ನೀವು ಕೊಟ್ಟರೆ ಮಕ್ಳಿಗೆ ಅವ ಹೆ ಹೆಣ್ಣು ಈ ಸದ್ ಯಾವ ಯಾವ್ಯಾವ ಥರ ಆಗ್ತದೆ ಗೊತ್ತಾ ಮನೇಲಿ ಅವು ಆಮೇಲೆ ಅವ್ಳು ಕೂಟ ಚಿನ್ನ ಕುಟುಂಬ ಥರ ಮಾತಾಡೋದು ಹಾಂ ನಾ ನಮ್ಮ ಅಪ್ಪ ಥರದ್ದು ಅನ್ನೋದು ಏನೇನು ಮಾತಾಡ್ತಿತ್ತು ನಾನೇ ಅದು ರಸ್ತೆ ಹಂಗೆ ಮಾತಾಡ್ತಿದೀನಿ ನೀನು ಅಂತ ನಾವು ಸಣ್ಣ ಮಕ್ಕಳು ತಗೊಂಡು ನಿಂತ್ಕೊಬಿಡೋದು ಮಕ್ಕಳು ಮಾತುಕೋಯ್ತು ಅಂತ ಅಯ್ಯೋ ಅದೇನು ಮಾತಾಡ್ಕೊಳದು ಅಂದ್ಕೊಂಡು ನಾವು ಸುಮ್ಮನಿದ್ರೆ ಹಿಂಗಕ್ಕ ಇವಳು ಬುದ್ಧಿ ಕಳ್ಸೋದು ಇವಳು ಬುದ್ಧಿಗೆ ಬೆಂಕಿ ಅಕ್ಕ ಹಾಂ ಯಾವ ಏನೇ ಈಗ ಬುಟ್ಟೆ ತಪ್ಪು ಮಾಡಬೇಕು ಸುಮ್ಕಿರು ಓ ಏನೋ ಅವ್ರಿಗೂ ಮಕ್ಕಳಿಲ್ಲ ಹಿಂದೂ ಮುಂದಿಲ್ಲ ಇರೋದೊಂದು ಒಬ್ಬ ಮಗಳು ಒಂದು ಕಣ್ಣು ಒಂದು ಮಗಳು ಒಂದು ಒಂದು ಕಣ್ಣಾಗ ಒಂದು ಮಗಳವಳೆ ಅವ್ರು ಹೊಟ್ಟೆ ಬಿಟ್ಟರು ಮಕ್ಕಳು ನಾವು ಆಸೆ ಮಾಡ್ದೆ ಇನ್ನೇರೋ ಮಾಡೋಣ ಅಂತ ನಾವು ನಾವು ಇಲ್ಲಿ ಬಿಟ್ಟರೆ ಕೂತ್ಕೊಂಡಿದ್ದಕ್ಕೆ ಈಗ ವಣ್ಣ ಇವತ್ತು ನಮಗೆ ಈ ಥರ ಮಾತಾಡದಲ್ಲ ಅವಳು ಅಲ್ಲ ಓದೋರಿಗೆ ಊಟ ಉಣ್ಣಿ ನೀರು ಕುಡೀರಿ ಕಾಫಿ ಕುಡೀರಿ ಅಂತ ಅವಳು ಬಾಯವೊಂದು ಬರ್ಲಿಲ್ಲ ಅವಳು ಬೆಂಕಿ ಬೆಗ್ಗಿಕಾ ಹಾಂ ಏಕಮು ಹೆಂಗಂತಾಳ ನೋಡು ಹೆಂಗೆ ಅಂತಾಳೆ ಅಂದ್ಬಿಟ್ಟು ನನ್ನ ಮಗಳಿಗೆ ಭಾಳ ತೊಂದರೆ ಆಗ್ಬಿಟ್ಟದೆ ಅಂತ ಹೇಳ್ತಾಳಲ್ಲ ಅವಳು ಮಗಳು ಯಾರು ಓಡ್ಬಾ ತಂದಿದ್ದರು ಹೇಳಿದ್ರೆ ಓಡ್ಬಾ ಅಂತ ಹೇಳ್ಕೊಟ್ಟಿದ್ರ ಯಾರೀ ಹಾಂ ನನ್ನ ಮಗಳ ಒಟ್ಟಾರೆ ಹುಟ್ಟಿ ಮುಂದೆ ಒಬ್ಬರೇ ಹಾಂ ನ್ಯಾಯವಾಗ ಕಟ್ಟಾಗಿ ಅವಳಿ ಇಣ್ಣು ಒಂದೇ மது கடை தா வைஸ்க்கண்டு மதவியாக சோபி இவ்ரி இவ்ரிவே கக்கண்டு நோட் வந்துவிட்டு யாருத்தர மாட்கண்டு நோடு மத்தே ஸ்ரீமந்தரே பூக்கோத்தி நான் இவ்வளோ யாக்கொப்பும் பிரீத்த மதுவாக இளும் ஹோடி யாராரு கலசி ஹேக்கொட்டி ஹெல் கேள்னீங்க அவ நம்ம வந்தா யாரும் ஏற்க கொட்டி நினைக்க ஸ்ரீமந்த நீங்க டுக்கு காசதே நீ வந்துவிட வந்துவிட்டு நின்று எல்லா மொதல் கிணு முஞ்சாய் நீங்கள் வந்தால்தான் ஹேத்தின்னு கேள்னீனி சும்மேன் பிடிக்கிற நான் இத்த சும்னை விட்டேன் நானும் நன்காங்க கொத்த கொத்த கதீதானே கொத்தா அலக்கன் சொல்றக்கா ஏன் கம்மியாக இருக்கிற அக்கா இட்டு பட்ட மாரி வைப்பாங்க दि মা ప ব ఉ ిి ఉ এ ఉ త క ौ দ न दिन री క కక அப்பாப்பின்போது ரஷ்மி அவள் அந்த கொட்டிட்டி தா இவள் தூரங்க யாவாக தூரங்கிறது சாய்ல அவள் டு கொடுது மன்சூன் பெல கொடக்கா பேட் நான் நோடாக மக்க மாதேவ் மக்க ரஷ்மி மக்க ஒவ்வொருவரு பாப்பா சும்மேன் இல்லை மாதாது அவரு எஸ் நித்தி தரக்க ஆணு பப்பா அள்ளிதை இஷ்டப்படுத்துது அஷ்டப்ப மனையோர் அப்பா மைசூரில் இருக்கோ மனைவே ஆணும் மாதேவன் மைசூரே பார்த்து யாக்கே வந்தில் இரலி அந்த அவள் இஷ்டப்பட எல்லோ ஜோத்து அள்ளி அந்த வேண்ணு அவன் தப்பி ஆன்கா மாதாடங்கதா மாதாங்க இவளிங்க அந்த ಇವಳೇನೋ ಬುದ್ದಿಲ್ದಾನೀ ಅಮ್ಮ ಊಸಮ ಅಂದ್ರೆ ನಾವು ಮಾತಾಡಂಗಿರ ಮಾತಾಡ್ಬಿಡ್ ಕನಕ ಮಾತಾಡಬಿಡೋದವಲ್ಲ ಅಕ್ಕ ಏನು ರಶ್ಮಿ ಏನ್ ಮಾಡಿದಳು ಏ ಕೊಟ್ಟಿದ್ದಾಳಿ ಮಾತಾಡುವಂತ ಇವಳು ಊಸ ಹಂಗೆ ಸುಮ್ಮನೆ ಅವಳು ಇದ್ದಿದ್ದೆ ಅಲ್ವಾ ಸುಮ್ಕಿರಿ ತಲೆ ಕೆಸ್ಕಡಿ ಉಡ್ಡಿದ್ರ ಅವಳು ಮಟ್ಟಕ್ಕೆ ಇರ್ತದೆ ಕನಕ ನನಕ್ಕ ಬೀಜಿಲ್ದ ಅವಳು ಬಾಗ್ಲೇ ಕಟ್ಕೊಂಡಿರ್ಬೇಕು ನಮ್ದು ಹಂಗೈನೇ ಇರ್ಬೋದು ನಾವು ಮೇಲಿಂದಾನೆ ಏನು ಬಿದ್ರು ಕೂತಿದಾವಕ್ಕ ನಾವು ಬೀದಿರ್ ಕೂತಿದವ ಇಲ್ಲ ಇವಳು ಹತ್ತು ನಿಮ್ಮ ನಿಮ್ ಪದಿಂದ ಕೂತಿದ್ದಾವ ನಾವು ನನ್ನ ಮಗ ಒಂದು ಎಷ್ಟು ವರ್ಷ ಆಯ್ತು ನೋಡು ಈ ಎರಡು ವರ್ಷದಿಂದ ನಾವು ಆಫೀಸ್ ಕೊಯ್ತಾರ ಅವ್ರ ಆಪೀಸ್ ಬಿಡಾ ಯಾವುದು ಬಿಡ ಅಂತ ನನ್ನ ಮಗ ಬೇರೆ ಕೆಲಸ ಕೋತಿಲ್ವಾ ஆ இவ்வளோ ஆஃபீஸ் கொட்டுவிட்டாள் மெனை கொட்டிவிட்டாள் அன்போ எழுந்த மாட்க்கு குத்க்காக்கேட் கனக்க நான் பர்தன் தக்கன்த்தக்க ஏன்னா பங்கேரே இருக்க ஆசை மாதிரி அக்க சாய் தக்கேள் நீனே ஆன நான் உங்களுக்கு போகு அந்த நான் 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 நசை மாதிரி கண்டோரது கண்டோர் தயா நம்ம நம்ம கண்டோர் அருமையாக நான் ஆசை மாதிரி நம்ம அங்கையின் அங்கே ஜாகி நான் ஆசை மாட்டி கனக்க நம்ம அந்த நம்ம காலில் இருக்க மணிக்குழகே அவ்வளோ மனிக்கு உங்க மணிக்கு ஆ அது நம்ம அந்த அன்ஸ்க்கடாதக்கா ஏழ் நீனையா இல்லை நன் மக தகண்டோ நன் மகன் சேர்க்கண்டு தகவறி பட்டேலப்பா மனையா அது பே நான் மனை அன்க்கோது மைசூர் மனைவி நான் தூரம் ந தோட்டீங்கனாக்க ஆ நான் யாத்திர நந்திக்கல இவனு இவ்ளோ இங்கே மாதாடி ஹிங்க உமாரி மக்கள்ல அவள் தைர் தது அது தர்ப்பா அவள் தகித்து யார் கொட்டதும் யார் கொட்டி தாக்க யார் கொடுத்து அவள் அவள் தர்ப்போ யார் கொட்டு தா நம்ம கக்க நம் தற்பதவே அவ்விதே நம்ம கக்க நம்மளுக்காபுக்கே நோட் கோ நோட்கக்க இம் நானும் ஆ அல்ல பந்த கொனாரு மாதாடாத வந்தவரே உண் திண்ணி ஏன்னு இல்லை இவள் ஆ இவள் தூரங்கார மாதிரி மாத்தாட்காழல நன் மகளு அந்தாளா ஏன் அவள் மகளு பாாது ஏன்னு குடுக்க வந்து டெய்லி வாட்னா இல்லை இஸ் பீட்டாடி எல்லாம் சொல்னா ஏனா மான ஏன் கிர் குழா கொட்டினாக்கா ஆ ஏன் கிர் குழா கொட்டி நான் மகளிர் அந்தங்குட் அவள் மட்டுக்கு அவள் துர்க்கு டுடு தரப்பா அவள் தங்கி கழிக்கனக்கே நான் குட்டினக்கே இவங்க குட்டி அம்டி சத்தாள் ஒண்ணே டிகிட் நென்த்தானே ಏನ್ ಗೊತ್ತಾಗದ ಸಿಕ್ಕಿಲ್ಲ ಬರ್ನ ಕರ್ಕೊಂಡ್ಬಿಟ್ಟಿ ಕುತ್ಕೋ ಅಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ಗೇಟ್ ಅಂತ ಮೇನ್ ಗೇಟ್ ನಂಗೆ ತಿರ್ಕಬಾರ ಅಲ್ಲೇ ಕುಡ್ತಾರೆ ಯಾರ ಕೇಳಿ ಅಕ್ ಮತ್ತಾರ ಹೇಳ್ತಾರೆ ಮೈಸೂರಿಗೆ ಹೋಗಕ್ಕೆ ಎಲ್ಲಿ ಟಿಕೆಟ್ ತಗೋಳೋದ್ರೆ ಇರಕ ಅಯ್ಯೋ ಹಾಳಾದ್ರೆ ಮುಡಿ ಮಗೋನು ಒಂಟೆ ಹೋಗ್ಲಕ ಯೋ ಯಾರ ಕೇಳ ತತ್ತ ಸುಮ್ಕಿರಕಾ ಅಲಕ ಸಹ ರೀ ಬೇಕಪ್ಪು ಅಲ್ಲ ಪಪ್ಪ ರಶ್ಮಿ ಪಪ್ಪ ಏನಾರ ತಪ್ಪಿದ್ರು ಆ ಅವ್ಳು ಮಾತಾಡುತ್ತಾನೆ ಒಳ್ಳೆದ ನಮಗೆ ಅಯ್ಯೋ ಕಾಣಕಣ್ಣ ಏನಿಂಗ್ ಅಕ್ಕ ಇಳಿದ್ ಮುಷ್ತಿನ ಕೇಳು ತಾಯಕ ಕೇಳ ತಾಯಕ ನಿನ್ನೆಲ್ಲ ತಾಳ್ಮೇ ಇಲ್ಲ ನಿಂಗ ಸುಮ್ನೆ ನಿಂಗೆ ಹಿಂಗಟ ಒಟ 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 ಅನ್ಕೊಂಡು ಹೊಟ್ಟೆ ಎಷ್ಟು ಸುಸ್ತಾಯ್ತದೆ ಕನಕ ಅವಳ್ತಾನೆ ಅಕ್ಕವಮ್ಮ ಹಾಂ ಒಂಚೂರ ಊಟ ಹೋಗಿ ಏನಿಲ್ಲ ಬನಕ ಹಂಗೆ ಅವಳು ಅವಳು ಏನು ನಂಟಿಸ್ತಾರ ಮಾಡೋಳವಳು ನಂಟಿಸ್ತಾರೆ ಮಾಡ್ತಾನೆ ನಂಟಿಸ್ತಾನಾ ಅಯ್ಯೋ ತಾಳಕ ಟ್ರೈನರ್ ಕೂತ್ಕೊಂಡ ಮೇಲೆ ಏನಾರು ಬುತ್ತಾ ತಕೊಂಡ್ ತಿನ್ನೋಕ್ಕಾಯ್ತದೆ ಇನ್ನೇನು ಮಾಡಿ ನನಗೆ ಒಟ್ಟು ಸಿಗ್ತದೆ ಒತ್ತಾರ ಉಂಡಿರೋದು ಒಂಚೂರೂ ಅಯ್ಯೋ ಪಪ್ಪ ತಿಪ್ಪಿಸಮ್ಮಪ್ಪ ಭಾಳ ಬೇಜಾರು ಮಾಡ್ಕೊಬಿಟ್ಟು ಮಾತ್ರ ಮಕ್ಕ ಇಳಿ ಬಿಟ್ಕೊಬಿಡ್ತು ಹೊಸಿ ಬೇಜಾರು ಮಾಡ್ಕೊತಾನೆ ಬರ್ಬೇಕಾರೆ ಅಯ್ಯೋ ಏತನ ಏನು ಮಾಡೋದು ಎತ್ತಗೆಂತ ಸತ್ತದು ಎರ್ತಿ ಕಡೆಗೆ ಸತ್ತದು ನಮ್ಮ ಕಡೆಗೆ ಸತ್ತದು ಅಯ್ಯೋ ಏನಾದ್ರು ಎಡ್ತಿ ಬಿಟ್ಕೊಡಕದ ಬುಡಿ ಅತ್ತೆ ಯಾರು ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಅಕ್ಕನ್ಗೆ ಪಾಪ ರಸ್ಮಿಗೆ ಏನು ಅಂತ ಹೇಳಕ ಅಯ್ಯೋ ನಾನು ಏನು ನೀನು ನೀ ಟ್ರೈನ್ ಒಳಗೆ ಕೂತಿರ್ತೀವಲ್ಲ ಹೋಗಾಗ ಹೇಳಕ ಏನು ಏನು ರಬ್ಬ ಮಾಡ್ಕೊಬಾರ್ದು ಈಗ ಕಾಪಾತ್ ಪಾಪಿ ಅಕ್ಕ ಇವಳು ಹೇಳ್ಬಿಡ್ತಾಳೆ ಹಂಗೆ ಹಿಂಗೆ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟಾಗ ಅವ್ನ ಮನ್ಸಿಗೆ ನೋವು ಆಯ್ತದೆ ಮಾದವ್ಗೆ ನಾವು ಅವ್ನು ನೆನ್ಕೋಬೇಕು ಅವನ ಪರಿಸ್ಥಿತಿ ಅರ್ಥ ಮಾಡ್ಕೋಬೇಕು ನೋಡು ನಮ್ಮರ್ಗೆ ಮನೆ ಮಕ್ಳು ಹೋದ್ರಿಗೆ ಹಿಂಗ ಅವನ ಕಳ್ಸೋರಲ್ಲ ಅಂತ ಇದು ಮಾಡಿಸ್ಬಾರ್ದು ಬೇಜಾರ್ ಮಾಡಿಸ್ಬಾರ್ದು ಅವ್ನಿಗೆ ಒಂಚೂರು ಹೇಳು ಸಹ ನೀನು ಸರಿ ಸರಿ ಕನಕ ಇಲ್ಲಿ ಕನಕದಂತೆ ಈಗ ಪಕ್ಕ ಬಾ ಬಾ ಟ್ರೈನ್ ಓದೋದಂತಲ್ಲ ಹೋಗೋದ உசாசு உசாரி முன் வரி ஊது ப்ளீஸ் லைக் கமெண்ட்